ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 9ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் ஜனக மன்னருக்கு சுவாமி அஷ்டவக்ரர் பற்றை நீக்கிக் கொள்ளுதலை பற்றி உபதேசம் கொடுக்கின்றார். உபதேசம் 1. எதை செய்வது, எது கூடாது, எதற்கு ஆனந்தம், எதற்கு துன்பம், எது வெற்றி, எது தோல்வி என்ற மனக்குழப்பங்கள் வாழ்க்கையுடன் தொடர்பவை. ஆகவே துறவி போன்று அவற்றை அலட்சியப்படுத்துங்கள். உலக பந்தங்களை விலக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு விளக்கம் என்னவெனில், அஷ்டவக்ரர் ஜனகருக்கு என்ன கூறினார் எனில், வாழ்க்கையில் இன்பம், துன்பம், கவலை, வேண்டும் வேண்டாம், வெற்றி மற்றும் தோல்வி போன்ற நிலைப்பாடுகள் அனைத்தும் ஓயாமல் தொடர்ந்து கொண்டே இருப்பவை. வாழ்க்கையில் இருந்து அவை எந்த நிலையிலும் ஓய்வு பெறுவதில்லை. அவற்றை தீர்க்க முயலும் போது எழும் மன எண்ண ஓட்டங்கள் ஓய்வதில்லை. விளைவு, ஞான நிலைக்கான பாதையில் நுழைவதற்காக விலக்கி வைத்திருந்த பற்று மீண்டும் ஒட்டிக்கொள்கின்றது. ஞான நிலையை அடையும் முயற்சி தளர்வடைகின்றது. ஆகவேதான் ஒரு துறவியின் நிலையில் இருந்தவாறு அனைத்து பற்றுகளையும் விலக்கி வைத்துக் கொண்டு என்ன நடந்தால் என்ன, அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்ற நிலைப்பாட்டோடு அலட்சியமாக இருக்க வேண்டும். அலட்சியப்படுத்துபவர்களிடம் எவரும் செல்ல மாட்டார்கள் என்பதினால் பிரச்சனைகள் உன்னை தேடி வராது. அவை உன்னை கடந்து சென்றுவிடும் என்பதினால் நீ உனது பயணப்பாதையில் தடங்கல்கள் இன்றி பயணிக்கலாம் என்கிறார். சுவாமியின் உபதேசம் 2. மகனே, உலகின் ஆடம்பரமான வாழ்க்கை முறைகளை கூர்ந்து கவனித்து அனைத்துமே மாயை என்பதை புரிந்து கொண்டு அவற்றின் மீதான ஆசைகளை அழித்துக் கொள்ளும் அறிவாளி ஒருவனை காணுவது அரிதிலும் அரிதானதாகும். விளக்கம். இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், உலக நடப்புகளை, மானிட வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்ப நிலைகளை, கவலை, வேண்டும் வேண்டாம், வெற்றி தோல்வி போன்ற நெறிமுறைகளை கூர்ந்து நோக்கும் மெத்த அறிவாளி ஒருவன் அப்படிப்பட்ட நிலையிலான உலக நடப்புகள் வாழ்க்கைக்கு தற்காலிகமாக சந்தோஷம் அளிக்கலாம், செல்வங்களை அளிக்கலாம், துயரங்களை அளிக்கலாம், ஏழ்மையை அளிக்கலாம். ஆனால் அவற்றை மீறி எந்த ஒருவனுக்கும் நேரடியாக பேரானந்த நிலையான ஆத்ம விடுதலையை அளிக்க முடியாது என்பதை நன்கு உணர்ந்து கொள்வான்.
ஆனால் வேறு பலரோ அந்த உண்மைகளை உணர்ந்து கொள்ளாமல் உலக பந்தங்களில் சிக்கி அவதியுற்று அவமானப்பட்டு அடிமைத்தனத்தில் வாழ்ந்தவாறு வாழ்க்கையின் துன்ப நிலையில் இருப்பார்கள். சுவாமியின் உபதேசம் 3. வாழ்க்கை மூன்று விதங்களிலான துயர நிலைகளினால் சூழப்பட்டுள்ளது என்பதனால் வாழ்க்கையே அர்த்தமற்றது, இழிவானது மற்றும் நிலையற்றது என்பதை எப்போது ஒருவன் உணர்வானோ அப்போதே அவன் மன அமைதியை பெறுவான். இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன செய்தியை ஜனகருக்கு தெரிவித்தார் என்றால், இயற்கை அல்லது சமுதாயத்தில் காணப்படும் மூன்று நிலைகளிலான துன்பம் என்பவற்றை ஆத்தியாத்மிகா, ஆதி தெய்வீகா மற்றும் ஆதி பௌத்திகா என்பார்கள். ஆத்தியாத்மிகா துக்க நிலை என்பது உடல் துன்பம் மற்றும் மனவேதனையால் ஏற்படுகிறது. ஆதி தெய்வீகா துக்கம் என்பது தெய்வ நியதியினால் ஏற்படும் இயற்கை பேரழிவுகளான நோய்கள், வெள்ளம் மற்றும் நெருப்பு போன்ற சக்திகளால் ஏற்படும் துன்பங்கள். ஆதி பௌத்திகா துக்க நிலை என்பது காட்டு விலங்குகள், பாம்புகள் அல்லது பிற பூதங்கள் அல்லது உயிரினங்களால் ஏற்படும் துக்க நிலையாகும். இவைகளே மூன்று. அவை அனைத்துமே வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்க முடியாதவை. அந்த துன்ப நிலைகள் எதனால் நேரிடுகின்றன? மனிதர்களின் தீராத பேராசை, பொருளாசை மற்றும் பெண்ணாசையே அவற்றுக்கான அடிப்படை காரணமாகும். இந்த மூன்றுக்குமான அடிப்படை காரணம் அலைபாயும் மன எண்ண ஓட்டங்கள் தான். ஆகவே மன எண்ண ஓட்டங்களை அழித்துக் கொண்டு உலக பந்தங்கள் அனைத்தையும் எவன் ஒருவன் துறந்து விட்டு இருப்பானோ அவனே பரிபூரண மன அமைதியுடன் இருப்பான். அதாவது ஞான நிலைக்கான பாதையில் அடியெடுத்து வைப்பான். உபதேசம் 4. மனதின் அனைத்து சலனங்களையும் துறந்துவிட்டு வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் பெறும் நிலையே பூரணத்துவமான நிலை என்பதினால் அப்படிப்பட்ட மனசஞ்சலமற்ற வாழ்க்கை நிலையை ஆண்கள் எந்த வயதில் பெறுவார்கள்? விளக்கம். மானிட வாழ்வில் இருக்கும் ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, அவர்களுக்கு இன்ப துன்பங்கள் போன்ற பல்வேறு இரும நிலைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அந்த இரும நிலைகள் ஆண்களுக்கு வேறாகவும் பெண்களுக்கு வேறாகவும் இருக்க முடியாது. எந்த நேரத்தில் எவருக்கு இன்பங்களும் துன்பங்களும் வரும் என்பதை முன்கூட்டியே கணித்து கூற முடியாது. அவை அவனவன் கழிக்க வேண்டிய பிராரப்த கர்ம வினைக்கேற்ப நிகழும்.
இன்ப துன்பங்கள் சிறுவயதிலும் ஏற்படலாம் அல்லது வாழ்க்கையின் கடைசி காலகட்டங்களிலும் தோன்றலாம். இன்ப துன்பங்களுக்கு ஆண் மற்றும் பெண் என்ற வேற்றுமை கிடையாது. ஆகவே ஒருவருக்கு இன்ன வயதில்தான் மனப்பக்குவம் பெறும் நிலை வரும் என்பதை முன்கூட்டியே கூற இயலாது என்பதினால் ஆண்களுக்கு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளும் நிலை எந்த வயதில் வரும் என்பதை கூற முடியாது என்பதை தெளிவுபடுத்தினார் சுவாமி. எனவே எவர் ஒருவர், அது ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி, அவர்களது மனதில் ஏற்படும் அனைத்து சலனங்களையும் துறந்துவிட்டு வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனநிலையை அடைவார்களோ அப்போதுதான் அவர்கள் மன அமைதியை அடைவார்கள் என்பது பொது நியதி என்கின்றார். சுவாமியின் உபதேசம் 5. மா முனிவர்கள், மகான்கள், முனிவர்களுக்கு இடையே நிலவும் ஆன்மீக முரண்பட்ட கருத்துகளால் தன்னுள் எந்த சலனத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் எவன் ஒருவனோ அமைதியாக இருப்பானோ அவன் ஒருவனே ஆத்ம விடுதலை பெறும் மனநிலையை அடைவான். இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன உபதேசிக்கிறார் என்றால், ஒவ்வொரு ஆன்மீக குருவும் ஒவ்வொரு வகையிலான தத்துவ போதனை செய்வார்கள் அல்லவா? இறைவழி மார்க்கத்தில் பயணிக்க வெவ்வேறு பாதைகளை காட்டுவார்கள். அத்வைத தத்துவம் என்பது ஜீவாத்மா என்பதும் பரமாத்மா என்பதும் ஒன்றுதான், வேறல்ல. சகல உயிரினங்களுக்குள்ளும் பொதுவாக ஆத்மா விளங்குகின்றது என்கிறது. துவைத தத்துவமோ பிரபஞ்சமும் பரமாத்மாவும் வேறானவை, பரமாத்மா என்பவர் தனிமையானவர், அதில் ஜீவாத்மா கிடையாது என்கிறது. விசிஷ்டாத்வைதமோ ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒரே பொருளானவை என்றும் ஜீவாத்மா என்பது பரமாத்மாவிலிருந்து தான் வெளிப்பட்டது என்று கூறுகிறது. அதே போல மத பிரிவுகளில் சைவம் என்பது சிவனை மூலக்கடவுளாக கொண்ட சமய பிரிவு ஆகும். வைணவம் விஷ்ணுவையும் சாக்தம் என்பது சக்தியை, அதாவது பெண் தெய்வம் வணங்கும் சமய பிரிவு ஆகும். கௌமாரம் என்பது முருகனை வணங்கும் சமய பிரிவு ஆகும். சௌரம் என்பது சூரியனை முழு முதற்கடவுளாக கொண்ட சமய பிரிவு ஆகும். கணாபத்தியம் என்பது விநாயகரை முழு முதற் கடவுளாக கொண்ட சமய பிரிவு ஆகும். அவை அனைத்தையும் போதனை செய்யும் ஆசான்கள் ஒவ்வொரு வகையிலான தத்துவ போதனை செய்வார்கள். ஆசான்களும் குருமார்களும் அவரவர் முறைக்கேற்ப போதனைகள் செய்வார்கள். அவை வெளியில் இருந்து பார்த்தால் ஒன்றுடன் ஒன்று முரண்பட்டது போல தோன்றினாலும் முடிவில் இறைவன் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டதுதானே. இப்படி முரண்பட்ட நிலைப்பாடுகளான ஆன்மீகத்தில் எந்த மார்க்கத்தில் செல்வது என்ற எந்த குழப்பமும் கொள்ளாமல் தான் முழுமையாக நம்பும் மார்க்கத்தில் அமைதியாக பயணித்தபடி இருப்பவனே வெற்றிகரமாக ஆத்ம விடுதலை பெறுகின்றார்.
ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. Jai Guru Deva Datta.